வங்கதேசத்தில் இடஒதுக்கீடுக்கு எதிரான போராட்டம் என்று தொடங்கி அது கலவரத்தில் முடிந்து அதனுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியே போகக்கூடிய நிலை, இதெல்லாம் நடந்தது எல்லாத்தையும் பார்க்கிறோம். அதுக்கு அடுத்ததாக இராணுவம் இப்பொழுது ஆட்சியை கைப்பற்றி இப்பொழுது இடைக்கால ஒரு அரசும் அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த கலவரங்களுக்கு இடையில மத்தியில் இந்துக்கள் அங்கு பெருவாரியாக தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தியும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக சில விஷயங்களை மட்டும் இங்கே நான் சொல்கிறேன். ஏன்னா பல்வேறு சம்பவங்கள் அங்கே வங்கதேசம் முழுவதுமே நடந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதில் வந்து இஸ்கான் டெம்பிள் தகர்க்கப்பட்டுள்ளது. அதில் இஸ்கான் டெம்பிள் தகர்க்கப்பட்டுள்ள ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது சில விஷயங்களை அதில் நினைவு கூற வேண்டியிருக்கிறது. இதே இஸ்கானில் இஃப்தார் விருது நடத்தி முஸ்லீம்களுக்கு உணவு கொடுத்திருக்கிறார்கள். இது எல்லாத்தையும் விட ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, இந்த வங்கதேசம் வந்து உருவான பொழுது, இந்த நாடு சுதந்திரமாகி உருவாகிற சமயத்தில் அப்பொழுது பஞ்சம் அந்த நாட்டில் ஏற்பட்ட பொழுது இதே இஸ்கான் தான் அங்கு பல இஸ்லாமியர்களுக்கு உணவளித்திருக்கிறது. இன்னைக்கு அது என்னன்னா, அதே இஸ்லாமியர்களால் அதே அடிப்படைவாதிகளால் அந்த இஸ்கான் இன்றைக்கு தாக்கப்பட்டு தகர்க்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதை நம்ம அங்கே பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்திரா கல்ச்சுரல் சென்டர் அப்படிங்கக்கூடிய நம்ம இந்திய நாட்டினுடைய கல்ச்சுரல் சென்டர் இன்னைக்கு அங்கே அந்த கலாச்சார மையமும் இன்று எரித்து கொளுத்தப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்குறோம். அதை தவிர அங்கே இருக்கக்கூடிய 27 மாவட்டங்களில் எல்லா இடங்களிலும் இந்துக்களுடைய வீடுகள் தாக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இடங்களில் இருந்த கோவில்கள் எல்லாம் தகர்க்கப்பட்டிருக்கின்றன. கோவில்கள் இருந்த முக்கியமான விலைமதிப்பற்ற பொருட்கள் அது எல்லாத்தையும் எடுத்து சென்றிருக்கிறார்கள். பல குடும்பங்கள் கொடூரமாகவும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்களுடைய வீடியோக்கள் எல்லாமே இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அதில் சில முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, ஒரு வீடுல புகுந்து அவங்களை அடித்து எடுத்து போனது மட்டும் இல்லாமல், வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள் எல்லாத்தையும் எடுத்து போனது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தையையும் அவர்கள் தூக்கி சென்று விட்டிருக்கிறார்கள். யாருன்னே தெரியாது, எப்படியோ வந்து எங்கள் வீட்டை அடித்து போயிட்டாங்க, என் குழந்தைய நான் எங்கே போய் தேடுவேன் அப்படின்னு அந்த தாய்மார்கள் கதறக்கூடிய விஷயங்களை பார்க்குறோம். சில வீடுகளில் புகுந்து பெண்களை கற்பழித்து விட்டு கொன்று விட்டு சென்றிருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்குறோம். ஆனால் இது எல்லாம் நடந்தும் கூட இங்கே இருக்கக்கூடிய இந்த மீடியாக்களோ இவங்களோ அப்புறம் என்ன லிபரல்னு சொல்லிக்கக்கூடியவர்கள், நாங்கள் ஃபேக்ட் செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், இது மாதிரியான எந்த சம்பவமும் அங்கே பெரிய அளவில் நடக்கலை, இது வேண்டும் என்றே திரித்து சொல்லப்பட்டுள்ளது. அப்புறம் சில இடத்துல பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் இந்த கோவில்களை எல்லாம் காப்பாற்றினார்கள், ஹியூமன் செயின் அமைத்து காப்பாற்றினார்கள், இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். சேவ் பாலஸ்தீன், சேவ் சிரியா அப்படின்னு எல்லாம் போட்டவர்கள் சேவ் பங்களாதேஷி ஹிந்துஸ்னு எந்த டேகையும் போடவில்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம்.
இது போடலைங்கிறதாவது ஒரு பக்கம், இதையும் கூட கேவலம் என்னென்னா, இந்த வரதராஜன் ஒரு இந்த ஸ்கிரிப்டா ஸ்க்ரோலா இந்த பிரிண்டா என்னத்தையோ ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கா அப்படி ஸ்க்ரால் இல்லையா?
ஸ்க்ரால் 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 ஸ்க்ரால்.
அதனால் என்ன எழுதுகிறாங்க அந்த பத்திரிகைகள்லாம், இது ஒரு அரசியல் ரீதியாக நடத்தப்பட்டது அப்படின்னு.
ஆமாம்
அதுக்கப்புறம் இந்த ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச்னு ஒரு அமைப்பு இருக்குது, அதில் ஒரு பொம்பளை இருக்குது. அது வந்து எப்படின்னா, இல்லாத பிரச்சனைக்கே இந்த நாட்டில் வந்து துலுக்கனுக்கு வாழ்வதற்கு அருகதை இல்லை, பாதுகாப்பற்ற நிலையில் இந்த நாட்டில் துலுக்கம் இருக்கான்னு எழுதக்கூடிய கூட்டங்கள் அதெல்லாம். அது இன்னும் ஒருபடி மேலே போய் என்ன சொல்லியிருக்கு, அவாமி லீக் கட்சிக்காரங்களை அடித்தாங்க, ஹிந்துக்கள் பெரும்பான்மையாக அந்த கட்சியில் இருக்கிறதுனால இது பொலிட்டிக்கல் தானே தவிர இது வந்து ரிலிஜியஸ் இல்லை.
ஆமாம், ரிலீஜியஸ் இல்லை.
அப்போ ரிலிஜியஸ் இல்லைங்கக்கூடியது, இப்போ ரிலிஜியஸுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயங்கள் வரும்போது துலுக்கனுக்கு மேலே ரிலிஜியஸ் தாக்குதல் நடக்கிறதுன்னு எழுதக்கூடிய நீங்கள் இப்போ ஹிந்துக்களுக்கு மேலே மதத்தின் அடிப்படையில் தானே இப்போ இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கிறது. சரி, அவாமி லீக் கட்சிக்கு ஓட்டு போட்டதுனால கொன்ன, கோயிலில் இருக்கிற சாமி ஓட்டு போடுமா?
ம்
ஓட்டு போடுமா? போடாது இல்லை.
போடாது.
அப்போ நீ ஏன் கோயிலில் போய் அடித்த? அப்போ இது மதத்தின் அடிப்படையில் இல்லாமல் எதன் அடிப்படையில் இந்த கலவரம் செய்யப்பட்டது?
ஒரு கிரிக்கெட் பிரபல கிரிக்கெட்டர் அவருடைய ஹிந்து என்பதால் அவருடைய வீடே கொளுத்தப்பட்டிருக்கிறது.
வீடு கொளுத்தப்பட்டிருக்கு. ஒரு பெரிய ஒரு சிங்கர், அவர் வீட்டில் முக்கியம் என்னென்னா பலவிதமான மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்குள்ள மியூசியம் மாதிரி அவர் வச்சுருந்துருக்கார், அது கொளுத்தப்பட்டிருக்கிறது.
ஒரு சிங்கர் அவருடைய அது அத்தனையும்
ஒரு விஷயம் என்னென்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், வங்கதேசம் நல்ல கலைநயம் மிக்க மக்கள் கொண்டது. வங்கம், அதே மாதிரி நம்ம தமிழகம், மராட்டி, இங்கெல்லாம் இந்த மியூசிக்கு, இந்த பொயட்ரி இதெல்லாம் நிறைய உண்டு. ஜென்ரலாக வேறு மாநிலங்களை கம்பேர் வங்கம் அதில் ரொம்ப ஃபார் சுப்பீரியர் இந்த விஷயங்களில். 71 போராட்டமே என்ன அப்படின்னு சொன்னான்னா, அந்த மண்ணின் மொழி, மண்ணின் கலைகள் இதற்கு எதிராக ஏகாதிபத்திய இஸ்லாம் வந்து செயல்படுகிறது என்பதற்கு தான் போராட்டமே.
மொழி பண்பாடு
அந்த ஊரில் அந்த மண்ணின் கலைக்கு உள்ள பொருட்கள் அழிக்கப்படுது அப்படின்னு சொன்னால், அடிப்படைவாத இஸ்லாம் என்பது எதை அழித்திருக்கிறது? இப்போ இந்த என்ன யாருக்குள்ள சுதந்திரம், படைப்பாளிகள் சுதந்திரம்னு சிலவங்க பெடப்பாங்கல்ல, இந்த பெடைக்கக்கூடிய பயல்கள்லாம் இப்போ இதெல்லாம் படைப்பாளிகளுக்குள்ள சுதந்திரத்தை தாண்டா கொளுத்திருக்கான்.
சுதந்திரம்.
இப்போ கிளம்ப வேண்டியது தானே. ஒரு பய ஒரு பெயிண்டிங் வரைஞ்சான், ஒரு துலுக்க பய, MF ஹுசைன்னு பேர்.
ஆமாம்,
அவசியமே இல்லாமல் நிர்வாண படத்தை போட்டு பாரத மாதா, சரஸ்வதி, சீதா, இந்த பயலுக்கு அது ஒரு தொழில். ஏன்டி நீ அதே மாதிரி ஆயிஷா நீ வரைஞ்சிருக்கிய, நீ உன் கலை கண்ணோட்டில் நீ பார்க்குற, நீ எல்லாத்தையும், ஏன்னா சிலவனுக்கு கலை கண்ணுங்கக்கூடியது இடையில பார்க்கறது தான்.
கிடையாது.
ஏன்னா தமிழ்நாட்டில் முன்னாடி ஒரு முதல்வர் இருந்தார், அவர்கிட்ட சிலப்பதிகாரத்திலிருந்து நீ எக்ஸ்பர்ட் ஆச்சு, சிலப்பதிகாரத்தை சொல்லுன்னு நான் கண்ணகியின் இடையிலேயும் மாதவியின் இடையிலேயும் கோவலன் கண்ட வித்தியாசமே சிலப்பதிகாரம்னா. ஏன்னா அவங்கள அவங்க கண்ணுக்கு அது மட்டும்தான் கலை.
ஸோ அந்த மாதிரி இவனும் வந்து ஒரு குதர்க்கம் பிடிச்சவன்னு நம்ம வச்சுப்போம். அப்போ நீ எல்லாத்தையும் போட்டிருக்கணும் இல்லை அந்த படத்தில், இதை மட்டும் நீ எதுக்கு போடுற? அப்போ இதெல்லாம் ஒரு உள்நோக்கம் கொண்ட படைப்பாளிகள் தானே இந்த பயலுக்கு வம்பிட்டு பயலுகளும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், அப்போ அந்த பயலுக்காக வேண்டி நிறைய பேர் படைச்சான். நம்ம ஊரில் இருந்து ஆரம்பித்து எல்லா ஊர்லேயும் படைச்சான். ஏன்டா இப்போ நீ படைக்க வேண்டியதானடா? ஒட்டுமொத்த அந்த கலை களஞ்சியமே இன்றைக்கி கொளுத்தப்பட்டு இருக்கிறது. அதனால் நாங்கள் எங்களுக்கெல்லாம் பிடப்பு வந்துருச்சு, அதனால் நாங்கள் எதோ கிளம்பிட்டோம், நாங்கள் படையெடுத்து போகிறோம், பார்த்தையா அது கொல்லப்பட்டது. ஒரு பயலாவது பேசினானா?
கிடையாது.
இப்போ இவனுக்கு தெரிஞ்ச ஒரே கலை என்னென்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்நிய பயலுக போடக்கூடிய எச்சக்கலை. இவனுக்கும் கலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுங்கிறது. என்னென்ன கலைங்கக்கூடியது ஒரு பேனர். பேனர் எதுக்கு பேனர்னா இன்னொருத்தனுக்குள்ள அஜெண்டாவை ப்ரமோட் பண்ணுறது. நம்ம ஊரில் ஒரு பய ஒருத்தன் கிடக்கான், வந்து பாடக்கூடிய இந்த கர்நாடிக் மியூசிக் பாடக்கூடிய ஒரு பய, அவன் இந்த மாதிரி தான் சொல்லிட்டு நடக்கிறான் ஒரு பய, அவன் பேர் என்ன கிருஷ்ணான்னு ஒரு பய.
எஸ்.
ஸோ இதுகள்லாம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால் இப்போ இவனுங்கெல்லாம் பேச வேண்டியது தானே.
கண்டிப்பாக.
சரி, இப்போ இந்த அமெரிக்காவில் ஒன்று உண்டு, என்னென்னா இந்த உலகத்தில் மத சுதந்திரத்தை பற்றி அவனுக்கு தான் வந்து பெரிய பெரிய அறிக்கைகள்லாம் கொடுப்பான்.
ஆமாம்.
ஏன்டா இப்போ நீ வாயில் என்னத்தை வச்சுக்கிட்டு இருக்க? வாயை திறந்தியா நீ இப்போ?
கிடையாது.
ஏன் வாயை திறக்கலை? அப்போ அங்கே வந்து மத சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு படுகொலை இல்லையா? இதில் ஒரு லட்சணம் என்ன அப்படின்னா, இந்த சர்வதேச தர நிர்ணயம்னு சொல்லி ஒன்று பண்ணுவானுவ, இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்.
ஆமாம்.
இப்போ அதெல்லாம் போயிட்டு இப்போ இந்த ஹாப்பினஸ் இண்டெக்ஸு, இந்த ஒருத்தன் உண்டு, ஒருத்தர் அந்த நோபல் பிரைஸ் எல்லாம் வாங்கினான், அமர்த்தியா சென், இவர் ஹாப்பி எக்கனாமிக்ஸ்னு இவர் ஒரு தியரியெல்லாம் சொன்னார்.
ம். ஆமாம்.
அப்புறம் இவருக்குள்ளதை வச்சு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்னு ஒன்று, அதுக்கு இவர்கிட்ட பல விஷயங்களை பாரோ பண்ணியிருப்பாங்க அந்த இண்டெக்ஸில். இதில் இந்த ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் இருக்குல்ல, அதில் இந்தியாவையும் கூட 30 படிநிலை மேலே இருந்த நாடு பங்களாதேஷம்.
ஓ!
இந்த ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் அப்படி தான் வந்திருக்கும். நான் பல தடவை நான் சொல்கிறது தான், இந்த சர்வதேச தர நிறுவனங்களை மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான கூட்டம் உலகத்தில் கிடையாதுங்கிறதுல. ஏன்டா அப்போ அவ்வளவு இந்தியாவையும் கூட இவ்வளவு ஹாப்பியாக இருந்த நாட்டில் ஏன்டா அப்போ கலவரம் வந்தது? மக்கள் ஹாப்பியாக தானே இருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கப்படாதுல்ல.
ஆமாம். மக்கள் ஹாப்பியாக இருக்கும்போது ஏன் அந்த பிரச்சனை வருது?
அப்போ அந்த ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் வந்து ஃப்ராடுன்னு ஒத்துக்கிறியா நீ? இப்போ ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் 420ன்னு இப்போ நீ ஒத்துக்கிறியா?
கண்டிப்பாக.
அப்போ இந்த இண்டெக்ஸை நீ எந்த லட்சணத்தை, நீ எந்த நோக்கத்துக்காக வேண்டி இந்த இண்டெக்ஸை இப்போ ஏற்படுத்தின? ஒரு நாட்டில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், ஒரு நாட்டை ஒழிக்கணும், அதுக்கு இந்த மாதிரி இந்த இண்டெக்ஸை வச்சுக்கிட்டு இந்த 4 பேர் பேசுவாங்க. நம்ம ஊரில் ஒரு பயம் இருக்கான், இந்த அப்பப்போ அமெரிக்காவுக்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு தாய்லாண்டுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடியது. 99 சீட்டு 100 சீட்டு கூட வாங்கலை, ஏதோ தானா பிரதமர் மாதிரி அவன் நினச்சிக்கிறான். அவன் ஏதோ ஒரு மாபெரும் வெற்றி, ஏன்டா 3 டிஜிட்டு கூட உன் கட்சி வரலையே, ஆனால் இவன் தான் பெரிய வெற்றி பெற்றான்னு சொல்லி ஒரு 10 கட்சிக்காரனா அவன் பின்னாடி போய் நிற்கிறான். பேருன்னா ராகுல் காந்தின்னு ஒரு
ஆமாம்.
பார்லிமெண்ட்டில் என்ன பேசுகிறான்னு தெரிய மாட்டேங்கிறது, தூங்குறான் வேற.
பார்லிமெண்ட்லேயே தூங்குறான் வேறு.
இதே என்ன எதிர்கட்சி ஆளுங்கட்சி பதில் சொல்லியாச்சுன்னா ஓடிடுறது பார்லிமெண்ட்டை விட்டு, பயந்து ஓடினார்கள் பார்லிமெண்ட்டை விட்டு அப்படின்னு ஒரு 10 நாள் ஒரு 10 பேப்பர் எழுதட்டும், ஒழுங்காக பார்லிமெண்ட்டு நடக்கும் இந்த நாட்டில். ஆனால் இந்த பேப்பர்காரனும் எழுத மாட்டான், ஏன்னா இவனும் வாங்கி திங்கிறவனாக இருக்கான்.
கண்டிப்பா.
தான் பிரச்சனை இந்த நாட்டில் எங்கே வருதுன்னு பாருங்க.
இவனுக்கு இந்த தரவரிசையெல்லாம் வச்சுட்டு பேசுறது. இப்போ ஹாப்பினஸ் இண்டெக்ஸில் முன்னாடி இருக்கக்கூடிய நாட்டில் ஏன்டா இப்போ இந்த பிரச்சனை வந்தது கேள்வி வரும் இல்லை? இப்போ இதுக்கு பதில் சொல்லித்தானே ஆகணும். இப்போ இதோட பின்னணியில் இன்னொரு ஒரு விஷயத்தை பாருங்கள். இப்போ டொனால்டு லூன்னு ஒரு பையன், அவன் வந்து எப்படின்னா இந்த சென்ட்ரல் அண்டு சவுத் ஏஷியாவுக்குள்ள செக்ரட்டரி, அதாவது டெபுட்டி செக்ரட்டரி அமெரிக்காவுக்குள்ளது. இவன் ஒரு சீன அமெரிக்கன், அதாவது சைனீஸ் அமெரிக்கன்.
Chinese America
இவன் வந்த உடனே கிர்கிஸ்தானில் அங்கே உள்ள அரசு மாறிச்சு, பாகிஸ்தானில் பிரச்சனை வந்தது, ஸ்ரீலங்காவில் பிரச்சனை வந்தது, இப்போ பங்களாதேஷ். ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த டொனால்டு லூன்னு சொன்னால் பேர், நீங்கள் வேறு தான் லூனா நீங்கள் தான் நினச்சிக்காதீங்க, நான் பேரைத்தான் சொல்கிறேன். அந்த லூ நான் இனிமேல் லூனே சொல்கிறேன். இந்த லூ வந்து ஏற்கனவே இது வந்து கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதுனா அந்த இம்ரான் கான் தூக்கி காட்டினான். உடனே இல்லை லூ அந்த லூவெல்லாம் போகலைன்னு எல்லாரும் கத்துனான். இம்ரான் கான் ஆட்சி போன அப்புறம் அதை வந்து சோசியல் மீடியாலேயே அந்த லெட்டரை லீக் பண்ணி விட்டாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த பல நாட்டில் உள்ள அரசாங்கங்களை ஒழிக்கக்கூடிய வேலையை இந்த பையன் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு வேடிக்கை என்னென்னா, இடையில இந்த நான் சொன்னேன் இந்த பார்லிமெண்ட்டில் கட்டி பிடிக்கிறது, கண் அடிக்கிறது, கட்சிக்காரனை கொண்டு போய் சண்டை போடுன்னு வந்து தூண்டுறது, கையை காணிச்சு அங்கே போய் சண்டை போடு, இங்கேருந்து.
கை காமிக்கிறது.
அதாவது நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோன்னா, இந்த 10 ரவுடியை இந்த கூட்டு போவானுங்க. கூட்டு போய் டேய் நீ அதை கொளுத்துடா, நீ இவனை அடிடா, இவனை வெட்டுடான்னு இந்த முன்னாடி ஒருத்தர் இருந்து ஒரு கோதால இருந்து கத்துவான்ல, அதாவது என்ன சொல்கிறேன்னு தெருப்பு பொறுக்கி ரவுடிம்பாங்க. அந்த தொறி பொறுக்கிகளின் தலைவன் எப்படி பிஹேவ் பண்ணுவானோ அதே மாதிரி பார்லிமெண்ட்டில் பிஹேவ் பண்ணுறது. இந்த ராகுல் காந்தி வந்து இந்த லூவை சந்திச்சிருக்கா அப்படி. அதனால தான் நீங்கள் இப்போ இந்த பார்லிமெண்ட் நீங்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா பொய் அவ்வளோத்தையும் பார்லிமெண்ட்டில் சரளமாக பேசுறதுங்கக்கூடியதை ராகுல் காந்தி பழக்கமாக வச்சுருக்கா. அப்படி இதே மாதிரியான பல பொய் பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்டு தான் பல அரசுகள் கவிழ்க்கப்பட்டன. இப்போ என் கேள்வி என்னென்னா, இவனுங்கள ஏதோ டெமோக்ரஸி டெமோக்ரஸின்னு கத்துறானே, அது டெமோக்ராட்டிக்கலி எலெக்டட் கவர்மெண்ட்டு தானே.
ஆமாம்
இப்போ நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் தானே ஓட்டு போட்டு பண்ணா.
ஆமாம்,
இப்போ நம்ம நாட்டிலையும் பெரும்பான்மை வந்து யாருக்கு? இப்போ காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் இடையில வித்தியாசம் 10 கோடி ஓட்டு, 1 கோடி 1.5 கோடி இல்லை.
பிரதமர் மோடிக்கு. கரெக்ட்.
பிஜேபியும் காங்கிரஸுக்கும் இடையில உள்ள வித்தியாசம் 10 கோடி ஓட்டு. உலகம் முழுக்க டெமோக்ராட்டிக்கலி எலெக்டட் கவர்மெண்ட்டை இப்போ கவுக்கிறது யார்? இதுக்கு எதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு வயலண்ட் மைனாரிட்டி ஒரு பேசிவ் மெஜாரிட்டியை ஒழிச்சிரும். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் மாபோக்ரஸி, இதுக்கு பேர் டெமோக்ரஸி இல்லை. எல்லா நாடுகள்லையும் இன்றைக்கி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது டெமோக்ரஸிக்கு உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய தோல்வின்னு எந்த ஒரு பயலாவது பேசினானா?
கிடையவே கிடையாது.
ஃபார் ரைட்டில் உள்ளவன் ஜெயிச்சாச்சு அப்படின்னு சொன்னான்னா ஐயோ டெமோக்ரஸிக்கு ஆபத்துங்கிறானேடா.
ஆபத்துன்றது
அப்போ இவ்வளோ ஓட்டு வாங்கி ஜெயிச்சவனை நீங்கள் மாற்றணும்னு நீங்கள் சொல்கிறது எது டெமோக்ராட்டிக் பிரின்சிபிள்? அதை பற்றி இன்றைக்கி எவனாவது பேசினானா?
கிடையாது.
ஒரு வயலும் பேசல இல்லை.
அப்போது உலகம் முழுவதும் இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு ஜனநாயக விரோத, மக்கள் விரோத ஒரு நடவடிக்கை. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகள் எல்லாம் பலவீனப்படும். அப்போ எல்லா நாடுகளுக்குள்ள பலவீனம் என்று வந்தால் பஞ்சம் வரும். பஞ்சம் வந்தாச்சுன்னா பிரிவினைவாதம் வரும், பயங்கரவாதம் வரும். இதனால் யாருக்கு லாபம் என்பதை நீங்கள் புரிஞ்சு. பங்களாதேஷில் இப்போ என்னென்னா it's an added thing. ஏன்னா ஹிந்துன்னு ஒரு டார்கெட்.
ஹிந்துன்னு இருக்காங்க.
இப்போ இதை மறைப்பதற்காக இது அவாமி லீக் கட்சிக்கும் அதுக்கும் ஒரு பிரச்சனை. அப்புறம் சொன்னீங்க பேர் என்ன, அவங்களுக்கு வந்து இஃப்தார் நோன்பு கொடுத்தாக, சோறு போட்டாக, பாம்புக்கு பால் வார்த்தால் என்னங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமாம்,
இந்த சர்வமத கோயில் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் இதுதான்.
கண்டிப்பாக.
எல்லாத்தையும் நான் ஒன்றா வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இதுதான் உங்கள் நிலைமை இதுதான். இந்த துலுக்கப்பையில வடக்கிருந்து இங்கே கூட்டின்னு வந்தது என்னென்னா, ரெண்டு பாண்டியனுக்கு இடையில சண்டை
ஆமாம்,
அந்த காலத்தில். அதில் ஒரு பாண்டியன் ஒரு துலுக்கனை கூட்டு வந்தான் அவன் ஜெயிக்கிறதுக்காக. கடைசியில் அவன் சொன்னான் ஒட்டுமொத்த பாண்டியன் சோழன் எல்லாமே ஒழிச்சு போட்டு அவன் கடைசியில் இங்கே உள்ள எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான். இன்றைக்கி சேரர் சோழர் பாண்டியர் எல்லாம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம வரலாறு தான் படிக்க முடிஞ்சது. சோறு போட்டதுக்கு அனுபவிச்சேன், வரலாறு தான். யாருக்கு அதெல்லாம் பாத்திரம் அறிந்து பிச்சை இடு.
பிச்சை
இதை நம்ம ஊரில் உள்ளவங்க புரிஞ்சுக்கணும். வரலாற்றில் என்ன நடந்ததோ அந்த தப்பத்தை இன்றைக்கி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அதுக்கு நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அழகாக ஒரு வார்த்தை தஸ்லிமா நஸ்ரின்னு சொன்னாங்க.
கரெக்ட்.
ஏண்டா பங்களாதேஷில் இருக்கக்கூடிய துலுக்க பயங்கரவாதிகளுக்கு பயந்து என்ன நீ ஊரை விட்டு விரட்டுன, இன்றைக்கி அதே துலுக்க பயங்கரவாதி இன்றைக்கி ஒன்றை மிரட்டி விட்டான் பார்த்தியான்னு அந்த அம்மா சொன்னது சரிதானே?
என்னை விரட்டுனாங்க. கரெக்ட். கண்டிப்பாக சரி, நிச்சயமான ஒரு உண்மை.
அப்போது இந்த பாம்புக்கு பாலை ஊற்றுனதுக்கு இன்றைக்கி ஹசீனா அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அனுபவிச்சுட்டு
இந்த பாம்புகளை பால் மட்டுமா, முட்டை, பால், இன்னும் சொல்ல போனால் விஸ்கி பிராண்டி வர ஊற்றி நம்ம ஊரில் வளர்த்துக்கிட்டு இருக்கேலே, இந்த நாட்டோட நிலைமை என்ன ஆகும் என்பதை அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இது என்னவாக இருந்தாலும் நம்ம இதில் ஃபோக்கஸ்டாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, திட்டமிட்ட ஹிந்து படுகொலை, திட்டமிட்ட ஹிந்து இன அழிப்பு.
அழிப்பு
இப்போ பங்களாதேஷில் உள்ள ஹிந்து அமைப்புகள் சொல்லியிருக்காங்க, பங்களாதேஷில் உள்ள ஹிந்துக்கள் அங்கேருந்து மொத்தமாக வெளியில் போயாச்சுன்னா உனக்கு தான் ஏன் பாதிப்புன்னு இந்தியாவுக்கு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது 100க்கு 100 உண்மை.
நிச்சயமாக.
இந்த கான்டெக்ஸ்டில் நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். இப்போ இடையில கூட ஹொசூரில் வந்து ஒரு இஷ்யூ வந்திருக்கு. ஒரு பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஒரு ஹிந்து குழந்தையை கடத்தி வந்திருக்கான் ஒரு பங்களாதேஷ் துலுக்கன்.
ஆமாம்,
எங்கே அந்த குழந்தைய வச்சுருக்கான்னா ஹோசூர் பக்கத்தில் நம்ம ஊர் துலுக்கம் வீட்டில் வச்சுருக்கான். அந்த குழந்தை இந்த ஃபோன் ஏதோ இந்த ஹெல்ப்பு எதுக்கோ ஒன்றுக்கு ஃபோன் பண்ணி இன்றைக்கி போலீஸ்காரங்க அந்த குழந்தையை மீட்டிருக்கிறார்கள்.
இந்த இன்றைக்கி துலுக்க பயங்கரவாதத்தை முன்னெடுத்த இன்னொரு நாடு மாலத்தீவு, நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடியது. நான் அந்த மாலத்தீவுக்கு போயிருக்கேன். இந்த மாலத்தீவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்களாதேஷ் பயில நிறைய பேர் இந்த பீச்சில் இருப்பான். அந்த லோக்கல் அவனை எப்படி கூப்பிடுவான்னா பங்கா பாய்ஸ்ம்பான். அதாவது அவனுக்கு அவ்வளோ கேவலமாக பேசுவானுங்க, அவங்க மனசில் அப்படி தான் அவனை ட்ரீட் பண்ணுவான். ஆனால் அந்த பங்கபாய் செய்த பங்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, மால்டீவ்ஸை ரேடிகலைஸ் பண்ணதில் பங்களாதேஷுக்கும் பங்குண்டு. அவன் சாதாரண பையன் கிடையாது, துலுக்க பையங்கிறது அங்கே போனவன் சாதாரண ஆள் கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் வர இவன் இந்த கிருஷ்ணகிரி கிட்ட மலைக்கு மேலே ஒருத்தன் வெடிகுண்டு டெஸ்ட் பண்ணான்னு ஒருத்தனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணாங்க, அவன் பங்களாதேஷ்காரன். இப்போ நம்ம டிஎன் பாளையம் ஈரோடு மாவட்டம், அங்கே ஒரு 4-5 பேர் ரோட்டை மறித்து ஒரு இந்து முன்னிக்காரர் கடைக்கு முன்னாடி வந்து ஒரு நமாஸ் பண்ணுறேன்னா அவன் பார்த்தா அது பங்களாதேஷ்காரன். இப்போ நம்ம ஊரில் எம்புட்டு பயலுக்கு அப்படி இருக்கான்னு நமக்கு தெரியாது. இப்போ நீங்கள் இந்த பக்கம்னா பர்கூர் போயாச்சுன்னா அங்கே குவாரியில் மட்டும் இந்த பயலுக்கு தான் இருக்கான் எனக்கு தெரிஞ்சு. இந்த பக்கம் போயாச்சுன்னா வங்காளி மட்டுமே தான் பேசுகிற அந்த செங்கல்பட்டுக்கு போனால். என்ன பண்ருட்டியில் அண்டி உடைக்கக்கூடிய இடம், அண்டி சாரி உங்கள் ஊரில் சொன்னால் முந்திரி, எங்கள் ஊரில் அண்டிம்போம்.
முந்திரி பருப்பு
அந்த முந்திரி உடைக்கக்கூடியதில் பார்த்து அங்கே பாதி பயலுக்கு இவனுக்கு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதனால தான் என்ன அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய அடிப்படைவாத துலுக்க அமைப்புகளால் ஒரு டீமோகிராஃபிக் இன்வேஷன் இந்த நாட்டில் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரேன். ஆரம்ப இடத்துல அது எப்படி இருக்குங்கக்கூடியதை நம்ம இன்றைக்கி படிச்சுக்கணும். அந்த பங்களாதேஷக்காரன் இல்லைன்னா என்னால் கம்பெனி நடத்த முடியாதுன்னு பல முதலாளிகள் இன்றைக்கி அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வேறு வேலை கொடுக்குறாங்க நம்ம ஊரில். எனக்கு தெரிஞ்சு என் நண்பர் அவர் எனக்கு என்கிட்ட சொல்கிறார், அவர் எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டர், இந்திக்காரன் இல்லாட்டா வேலையே நடக்காது, எங்கள் இண்டஸ்ட்ரியே படுத்துரும்னு. அதில் எம்பிட்டு பேர் பங்களாதேஷ்காரன் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம தான் எவனுக்குமே ஹிந்தியே சொல்லிக் கொடுக்கப்படாதுங்கிறதுனால நம்ம ஆளுக்கு ஹிந்திக்கும் பங்காளிக்குமே வித்தியாசம் தெரியாது.
வித்தியாசம் தெரியாது.
எம்பிட்டு பயிலும் இங்கே வந்து கிடக்கிறான்னு தெரியாது. இன்றைக்கி சோறு போட்ட இஸ்கானை அடித்தார்கள், நாளைக்கு சோறு போட்ட நம்ம ஊர் முதலாளிகளுக்கு இதான் நடக்கும். நம்ம ஊர்லேருந்து எத்தனை பொண்ணுங்கள் இங்கேருந்து பங்களாதேஷுக்கு அவன் கூட்டிகிட்டு போயிருக்கான். ஸோ இன்றைக்கி வந்து பங்களாதேஷில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்ம ஊரில் அதே ஊர்னால நடந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் பங்களாதேஷில் உள்ள ஹிந்துக்கள் என்ன நீங்கள் வேறு கோயில்கள் உடைக்கிறாங்கன்னு. இதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், நான் டாக்கா போயிருந்தேன். அப்போது ஒரு நவராத்திரியை ஒட்டின ஒரு நேரம் டாக்கேஸ்வரிக்கு போனேன். அது வந்து நம்ம சக்தி பீடங்களில் ஒன்று டாக்கேஸ்வரி. அதனால தான் அந்த ஊருக்கு பேரே டாக்கான்னு பேர். பெரிய பந்தல் போட்டு அதை க்ளோஸ் பண்ண மாதிரி இருக்கும். அந்த பந்தலுக்கு கீழே தான் ஸ்பீக்கர். ஏன்னா சத்தம் வெளியில் கேட்டால் அடிச்சு விடுவாங்களாம். ஊருக்கு பேர் என்ன? டாக்கா. டாக்காவுக்கு ஏன் அந்த பேர் வந்து இது டாக்கேஸ்வரி அம்மன் கோயில் இருந்ததுனால.
டாகேஸ்வரி.
நான் சொல்கிறது எப்படின்னா 2001 2005 பீரியடில் அப்புறம் 2-3 முறை போயிருந்தேன் அங்கே.
அப்போவே அது அப்படி தான் இருந்துச்சு. அப்போது அங்கே வந்து ஹிந்துக்களுக்குள்ள மத சுதந்திரத்தை பற்றி இந்த எந்த பயல்களும் பேசலை. இன்னைக்கு பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்த ஹிந்துக்களுக்காக நாம் குரல் கொடுத்தாக வேண்டும். நேற்று நம்ம பி குரு ஸ்ரீ ஐயர்கிட்ட பேசும்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல ஹிந்துக்கள் அந்த ஊரில் இருக்கக்கூடிய எம்பிக்கள், அந்த ஊரில் இருக்கக்கூடிய செனட்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் லெட்டர் எழுதியிருக்காங்க, இவர்களை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள்லாம் குரல் கொடுங்கன்னு. என்னோட வேண்டுகோள் ShreeTV வாயிலாக உங்கள் உங்கள் தொகுதி எம்எல்ஏக்கள், உங்கள் உங்கள் தொகுதி எம்பிக்களுக்கு அவங்களுக்கு தொடர்பு உங்களுக்கு பார்த்தா தெரியும், இன்டர்நெட்டில் இருக்கும் அந்த மெயில் ஐடி அட்ரஸ் இருந்ததுன்னா, பங்களாதேஷ் இந்துக்களை பாதுகாப்பதற்கு நீங்கள் குரல் கொடுங்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு கடிதத்தை நாம் அனைவரும் முதல்ல செய்யணும், அனுப்பணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த வங்கதேச இந்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக திங்கட்கிழமை ஹிந்து முன்னணி பேரியக்கம் வந்து பல இடங்களில் வந்து போராட்டங்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
தெரிவிச்சிருக்காங்க.
உங்கள் உங்கள் பகுதியில் பக்கத்தில் போராட்டம் எங்கே இருக்குன்னு கேட்டுக்கிட்டு அந்த போராட்டத்தில் நாம் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி பங்களாதேஷில் நடக்கிறது நேற்றுக்கும் நமக்கு நடந்தது, நாளைக்கும் நமக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த போராட்டத்தில் நம்ம பெரிய அளவில் கலந்து காட்டாச்சுன்னா அவர்கள் அனாதையாக்கப்படுவார்கள். அவர்கள் அனாதைன்னு தெரிஞ்சுன்னா அவங்கள ஒன்றும் இல்லாமல் ஆக்கிப்படுவாங்க. அதுக்கடுத்து India it's a matter of years for them to finish. இதை புரிஞ்சுங்க. நம் ஹிந்துக்களுக்காக நாம் வீதியில் இணைவோம். ஹிந்து முன்னணியின் திங்கட்கிழமை நடக்கக்கூடிய போராட்டத்தில் பெரும் திரளாக கலந்து கொள்வோம்.
காஷ்மீரில் இந்துக்கள் போராடிய போது நம்ம செய்த தப்பை இப்பொழுது செய்யக்கூடாது இருக்கணும்.
செய்யாமல் இருக்கணும் கண்டிப்பாக.